பெருசா உங்களை பண்ணாது. இந்த எட்டாம் இடத்துல பாவகிரகங்கள் உட்கார்றது மாங்கல்ய தோஷம். எட்டாம் இடம்ங்கிறது பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம், கணவனுடைய ஆயுள் ஸ்தானம். அப்ப இந்த மாங்கல்ய தோஷம் வந்துருச்சுன்னா இந்த எட்டாம் இடத்துல பாவகிரகம் இருந்ததுன்னா அதை குருவோ ஏதோ சுபகிரகம்லாம் பார்க்கலைன்னா கண்டிப்பா ஒரு நாளாவது ஒரு நாள் தாலி அந்த கீழே விழுகும். நிறைய பேர் பார்த்துருப்போம். அப்ப இந்த எட்டாம் இடத்துல பாவகிரகம் இருந்ததுன்னா அந்த தன்மையை கொடுத்துரும். அது வந்து மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி தோஷம் இருக்க பிள்ளைங்களுக்கு கணவனுடைய ஆயுள் நல்லா இருக்கிற பையனா பார்த்து சேர்த்து வைக்கணும். இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு தாலி கட்டும் போது அந்த தாலியை வந்து கோயில் உண்டியல்ல போட்டுட்டு இன்னொரு தாலி கட்டிக்க சொல்லலாம். நல்ல முகூர்த்தத்தை எடுத்து. அப்ப முகூர்த்தம் ரொம்ப முக்கியம் இந்த மாங்கல்ய தோஷம் இருக்கவங்களுக்கு, அது நல்லா பாத்துக்கணும். அது வந்து இப்ப நம்ம சொல்றது எல்லாமே தான் அந்த அந்த ராசி என்ன தன்மைன்னு பாருங்க. அந்த ராசியில இப்ப இது உதாரணத்துக்கு இது மோட்ச ராசி, அப்ப இது நீர் ராசி. உணர்வு சம்பந்தமா போன பிறவியில யாரையோ காயப்படுத்திட்டீங்க, கணவனை மனைவியா இருந்ததுன்னா கணவனை காயப்படுத்திட்டீங்க, அதனாலதான் இந்த பிறவியில இப்படி இருக்கு. அப்ப நீங்க வந்து யாரையும் காயப்படுத்தக்கூடாது, விட்டு கொடுத்து போகணும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். இது நீர் சம்பந்தப்பட்ட வீடு அப்படிங்கிறதுனால ஒரு சுயம்புவார், இதை விருச்சிக வீடு. அப்ப சுயம்புவா இருக்க மூர்த்தியையும் தேவியையும் தரிசிச்சு வர்றது. அதே மாதிரி கோயில்ல அம்மனுக்கு தாலி வாங்கி சாத்தலாம், இல்லாதப்பட்டவங்களுக்கு தாலி வாங்கி கொடுக்கலாம். ஓகேவா? நான் நல்ல நிறைய பணம் வச்சிருக்கேன்னா இல்லாதப்பட்டவங்களுக்கு தாலி எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகும். தாரதோஷம் சுக்கிரன் பாவகிரகங்களால சேர்ந்திருக்கிறது. சுக்கிரன்னா தாரம் இல்லையா? அப்ப பாவகிரகங்களோட சேர்ந்திருக்கு. மொத்தம் ரெண்டு மூணு கிரகம், சூரியனோட ரெண்டு இருக்கு. அப்ப சூரியனோட எவ்வளவு கிரகங்கள் சேருதோ, சூரியன் செவ்வாய் புதன் இருக்கு, அங்கேயே சுக்கிரன் இருக்கு. இப்ப சூரியனுக்கு நாலு மூணு கிரகத்தோட கனெக்டிவிட்டி, மொத்தம் நாலு கிரகம் இருக்கு. அப்ப இங்க பலதார மனம் இந்த குடும்பத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்ப சூரியனோட ஒரு ரெண்டு கிரகம் சேர்ந்து, சூரியனோட சுக்கிரன் இருக்கு, சனி இருக்கு, புதன் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இங்க வந்து தாரதோஷம் ஹெவியா இருக்கு. இந்த குடும்பத்துல ரெண்டு த திருமணத்துக்கு மேல நடைபெற்றிருக்கு. அதனால இந்த பையனுக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலயே இருக்கு. மூணு கிரகம் இருக்கு அப்படின்னா மூணு கனெக்டிவிட்டி வரும்.
ஏழுல ஒரு கிரகம் இருந்தாலே உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிறது, சனி மட்டும் இருந்தாலே பெரிய லேட் ஆயிட்டு இருக்கும், மேரேஜ் லேட்டு, இந்த மாதிரி நிறைய தொந்தரவு கொடுக்கும். சுக்கிரன்னா கலத்துற தோஷத்தை கொடுக்கும். இதோட இப்ப சூரியன் வேற சேர்ந்துருச்சு, தார தோஷத்தை கொடுக்குது. ரெண்டு திருமணம் மூணு திருமணம் நடந்திருக்கு இந்த குடும்பத்துல. அதனால இந்த பிள்ளைக்கு வந்து அந்த தார தோஷம் ஆயிருக்கு. அதை நிவர்த்தி பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். அதுக்குண்டான நிவர்த்தியை கோயிலே நீங்க போய் தாராளமா பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த ஏழாம் இடம்ங்கிறதுனால கலத்திரம் கலத்திரத்தை விட்டு கொடுங்க. லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட கவனமா இருங்க. அவங்கள வந்து நீங்க நிந்தனை பண்ணாதீங்க. அவங்க உங்களுக்கு தொந்தரவு பண்ணாலும் இறைவனிடம் ஒருத்து விட்டு நீங்க அமைதியா போங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. கோயில்கள்ல போய் இறைவனும் இறைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய கல்யாண காட்சியை பாருங்க. ஏதாவது வீடு கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டாங்க உங்களன்னா முதல் வரிசையில உட்காந்து அந்த கல்யாணத்தை நல்லா நிம்மதியா திருப்தியா பாருங்க. இதெல்லாம் அந்த நிவர்த்தியை வந்து பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி யார் குடும்பத்தையும் கெடுக்க கூடாது. இந்த மாதிரி தோஷமா இருக்கு அப்படின்னா அடுத்தவங்க குடும்பத்தை ஆட்டையை போடக்கூடாது. இதெல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னா இந்த தார தோஷம் நிவர்த்தியாகும். அதற்குண்டான கோயில்கள் நிறைய இருக்கு, போகலாம். சரிங்களா? செவ்வாய் தோஷம் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சப்ஜெக்ட் தான், இருந்தாலும் நம்ம பார்க்கணுங்கிறதுனால இப்ப நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. முக்கியமா கல்யாணத்துக்கு ஒரு பெரிய வில்லன்னா செவ்வாயும் ராகு கேதுவும் தான். இப்பெல்லாம் பேரண்ட்ஸ் நிறைய தெரிஞ்சிருக்கிறதுனால செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் இருக்க வீட்டு தான் பார்ப்போம், ராகு கேது இருக்கிறது ராகு கேது வீட்டு தான் பார்ப்போம்ன்றாங்க. இது நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. தயவு செய்து விதிகளை தெரிந்த நீங்கள் விதிவிலக்குகளையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப மேஷ லக்னமா போட்டோம். இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. இதுதான் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு செவ்வாய். அதே மாதிரி நீங்க லக்னத்தையும் எடுத்துக்கலாம், பன்னெண்டையும் எடுத்துக்கலாம். இது நான் பாக்குற மெத்தடை தான் உங்களுக்கு சொல்றேன். லக்னம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு. நான் இப்படிதான் பாக்குறேன், அதைத்தான் நான் சொல்றேன். இதை நான் ப்ரூவும் பண்ணுவேன். நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத ப்ரூஃபும் பண்ணுவோம். செவ்வாய் தோஷம் சரிங்களா? முக்கியமா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது ரெண்டு நாலு ஏழு எட்டு ரொம்ப ஹெவியா இருக்கும். பன்னெண்டு ஒண்ணு கொஞ்சம் லைட்டு, உங்களை கோவக்காரனா காட்டும். அயன சயன போகம் கெட்டு போகும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற பட்சத்துல. அப்ப இப்படித்தான் செவ்வாய் தோஷம் வரையறுக்கப்படுகிறது. ஒரு ஆணுக்கு செவ்வாய் நாலுல இருக்கு அப்படின்னா பொண்ணுக்கு இந்த லக்கணம் பன்னெண்டுல இருக்கிற பிள்ளைய சேர்க்கலாம், தப்பு கிடையாது. பொண்ணுக்கு நாலு ஏழு எட்டுல இருக்குன்னா கவனமா ஆணுக்கு கவனமா அதே மாதிரி தன்மை உள்ள ஒரு ஆணை தான் சேர்க்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி ஏழு எட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிகமான தாம்பத்தியம் தேவைப்படும். நாலாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகமான தாம்பத்தியம் தேவைப்படும். அப்ப அவங்களுக்கு அதே மாதிரி தோஷம் உள்ள ஆணை தான் சேர்க்கணும், தோஷம் உள்ள பெண்ணை தான் சேர்க்கணும், கவனமா பார்க்கணும். இந்த மாதிரி இருக்க பிள்ளைகளெல்லாம் போலீஸ் ஆக்கி விட்டுறலாம், நல்ல ஒரு பொசிஷன் கொண்டு வந்துடலாம், நல்ல போல்டா. ஏன்னா செவ்வாய் நல்லா இருக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து. தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாயோட ஒரு ஆக்ரோஷம் வீரியம் இருக்கும். அப்ப அவங்களாம் நல்ல ஒரு ஸ்பீடா அவங்கள அந்த ஒரு தன்மையிலேயே கொண்டு வந்துடணும். செவ்வாய்ங்கிறது என்னென்ன சீருடை பணி, கவர்மெண்ட் போஸ்டிங் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டோம்னா அப்ப அதுக்கு தகுந்த மாதிரியான மாப்பிள்ளை ஈஸியா கிடைச்சிருவாங்க. பெருசா இந்த பிள்ளைங்க டிஸ்டர்ப் ஆகாது, டைவர்ட் ஆக மாட்டாங்க. அப்ப இந்த தோஷத்தை அதுக்குண்டான விஷயத்த புரிஞ்சுக்கணும். இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கு வாய் பேசுற பிள்ளைங்க அந்த பிள்ளை, அப்ப அந்த பிள்ளை லா பாயிண்டா பேசுதுங்க, வக்கீலாக்கிருங்க, பிரச்சனையே இல்லைல்ல. ஃபேமிலிக்குள்ள யாரும் இந்த பிள்ளை லா பாயிண்ட் பேசுதுன்னு திட்ட மாட்டாங்கல்ல. அப்ப அந்த தோஷத்தை யோகமாக மாற்றுகிற கலையை ஜோதிடர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க. இதை வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு அனுபவ விஷயங்களை தான் நம்ம இப்ப பகிர்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இது தோஷமா இருக்குன்னா முக்கியமா முருகப்பெருமானுடைய வழிபாடை பண்ணுங்க. செவ்வாய் தோஷமா இருக்குது, ரத்தம் வந்து தோஷமா இருக்கு அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுங்க. இதனால இடம் வீடு மண்மனையும் உங்களுக்கு தோஷமா தான் இருக்கும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கும்போது திருமணத்திற்கும் இது ஒரு தடையை தரும். அதனால இந்த மாதிரி தடைகளை தரக்கூடிய விஷயமாக இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி ரத்த தானம் கொடுக்கலாம், உதிர தானம், உதிர கொடை தரலாம். தரக்கூடிய விஷயங்களை பதிவு பண்ண, இப்போ ஒரு ஒரு மெசேஜ் வருது, அது உண்மையா இருக்கிற பட்சத்துல நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு பிளட்டு டொனேட் ஆகுறதுக்கு உண்டான ஹெல்ப்பை பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். பார்ட்னருக்கு இந்த மாதிரி இருக்குன்னா அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கோங்க. பொண்ணுங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பல்லு விஷயமா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதிரம், உதிரப்போக்கு இதுல பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி தோஷம் இருக்கிற அமைப்புல இருக்கு அவங்களுக்கு. ஆஹ் இதே வந்து இந்த கிரகம் வக்ரமாவும் இருக்கு, நீசமா இருக்கு, இதெல்லாம் இன்னும் தோஷத்தை அதிகப்படுத்தும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த தோஷத்துக்கு உண்டான நிவர்த்தியா அவங்கள வந்து என்ன பண்ணலாம், முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை பண்ண சொல்லலாம். ஆஹ் ரத்த தானம் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது இது நீ ஒரு நிவர்த்தி வந்து கிடைச்சிரும்.
இப்போ பன்னெண்டாவது இது போயிட்டு இருக்கா பன்னெண்டு?
ஆஹ் ஆஹ் போயிட்டு இருக்கு.